உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே மேட்டு நீரேத்தான் கிராமத்தில் வடமாடு மஞ்சுவிரட்டு நடத்துவதில் ஏற்பட்ட பிரச்சனையால் கலவரமான கிராமம். கிராமத்திற்குள் புகுந்து தாக்கியதில் பத்துக்கு மேற்பட்டோர் காயம். தாக்குதல் வீடியோ சமூக வலைத்தளங்களில் வெளியான பின்பும் குற்றவாளிகளை கைது செய்யாத காவல்துறை குற்றவாளிகளை கைது செய்ய கோரி பாதிக்கப்பட்டவர்கள் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. குற்றவாளிகளை கைது செய்யாமல் மெத்தனம் காட்டுவதாக காவல்துறை மீது பொதுமக்கள் குற்றச்சாட்டு. வட மஞ்சுவிரட்டு பிரச்சனையால் மேட்டு நீரேத்தான் கிராமமே பதற்றமான சூழ்நிலையால் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே மேட்டு நீரத்தான் கிராமத்தில் வட மஞ்சுவிரட்டு திருவிழா பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெறுவதாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இந்நிலையில் அதே கிராமத்தைச் சேர்ந்த மற்றொரு தரப்பினர் ஊர் பாரம்பரிய முறைப்படி புரட்டாசி திருவிழாவான ஐயனார் கோவில் திருவிழாவில் ஆண்டுதோறும் மஞ்சுவிரட்டு திருவிழா நடைபெறுவது வழக்கம். வழக்கத்தை மீறி மற்ற நாளில் மஞ்சுவிரட்டு திருவிழாவுக்கு அனுமதி அளித்தால் பிரச்சனைகள் ஏற்படும் என காவல்துறையிடம் புகார் அளித்ததாக தெரிகிறது. இதனை மீறி மற்றொரு தரப்பினர் திருவிழாவிற்கு முன் மஞ்சுவிரட்டு போட்டி நடத்த ஏற்பாடு செய்ததாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து இரு தரப்பையும் அழைத்து பேசிய சோழவந்தான் காவல்துறையினர் கிராம வழக்கப்படி வழக்கம் போல் மஞ்சுவிரட்டு நடத்திக் கொள்ளுமாறும் வேறு நாட்களில் நடத்தக்கூடாது எனவும் அறிவுரை கூறி அனுப்பிவிட்டனர். இதன் காரணமாக மஞ்சுவிரட்டு போட்டிக்கு ஏற்பாடு செய்தவர்கள் அமைச்சர் மூர்த்தியிடம் சென்று முறையிட்டனர். அவர் விழா பாரம்பரிய முறைப்படியே நடத்த வேண்டும் என்றும் பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் மஞ்சுவிரட்டு போட்டி நடத்தக்கூடாது என கூறியதாக கூறப்படுகிறது. அமைச்சரே போட்டி நடத்தக்கூடாது என சொல்லிவிட்டதால் காவல்துறையினர் மஞ்சுவிரட்டு திருவிழாவிற்கு அனுமதி மறுத்தனர். இந்த விழாவிற்கு நோட்டீஸ், பிளக்ஸ் பேனர்கள் ஏற்பாடு செய்த நிலையில் விழாவிற்கு அனுமதி கிடைக்காததால் விரக்தியில் இருந்த ஒரு தரப்பினர் சில நாட்களாக எதிர் தரப்பினரிடையே சிறிய சிறிய வாக்குவாதங்கள், மோதல்கள் வந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து மூன்று நாட்களுக்கு முன்பு ஒரு தரப்பினர் காவல்துறையை சோழவந்தான் காவல்துறையை அணுகி மஞ்சுவிரட்டு போட்டிக்கு அனுமதி கேட்டவர்கள் தங்களை தாக்க வருவதாகவும் ஆகையால் இது குறித்து விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மனு அளித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று காலை இருபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் மஞ்சுவிரட்டு முன்விரோதம் காரணமாக எதிர்த்தரப்பினரை கல், கட்டை மற்றும் ஆயுதங்களால் சரமாரியாக தாக்கி டீக்கடை, வாகனங்கள் போன்றவற்றை அடித்து நொறுக்கி உள்ளனர். இதில் காயமடைந்தவர்கள் வாடிப்பட்டி அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை செய்து மதுரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதனால் பாதிக்கப்பட்ட மற்றொரு தரப்பினர் காவல்துறை நடவடிக்கை எடுக்காததை காரணம் காட்டி குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டி மதுரை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் திரண்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியலில் ஈடுபட்ட பின்னர் காவல்துறையினர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் போராட்டக்காரர்கள் குற்றவாளியை கைது செய்யும் வரையில் நாங்கள் இங்கிருந்து போக மாட்டோம் என்று கூறிவிட்டு அங்கேயே சாலையின் ஓரத்தில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். நேற்று மதியம் ஒரு மணி அளவில் சோழவந்தான் மற்றும் வாடிப்பட்டி காவல்துறையினர் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தியதில் குற்றவாளிகளை விரைவில் கைது செய்வோம் என்று உறுதியளித்ததாக கூறப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இரு தரப்பினர் மோதிக்கொண்டதில் பலத்த காயமடைந்த மேட்டு நீரத்தான் கிராமத்தைச் சேர்ந்த சடையாண்டி, ராமச்சந்திரன், சூர்யா உள்ளிட்டவர்களின் புகார் அடிப்படையில் காவல்துறை வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். வட மஞ்சுவிரட்டில் நடைபெற்ற பிரச்சனையால் இருதரப்பு மோதிக்கொண்டதில் மேட்டு நீரத்தான் கிராமமே கலவர பூமியாக மாறி பதட்டமான சூழ்நிலை உருவானது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து பொதுமக்கள் கூறுகையில், மஞ்சுவிரட்டு போட்டிக்கு அனுமதி கிடைக்காத கோபத்தில் உள்ளவர்கள் எப்போது வேண்டுமானாலும் எங்களை தாக்கலாம் என மூன்று நாட்களுக்கு முன்பே காவல்துறையிடம் புகார் அளித்திருந்தோம். புகார் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் நிலைமை கைமீறி போய்விட்டது. ஆகையால் இந்த பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க சோழவந்தான் காவல்துறையினரை காரணம். இப்பவும் தாக்கியவர்களின் வீடியோக்களை காவல்துறையிடம் கொடுத்த பின்பும் அவர்கள் யார் என்று தெரிந்தும் அவர்களை கைது செய்யாமல் காலம் தாழ்த்துவது பிரச்சனையை மேலும் சிக்கலாகவே ஆக்கும். ஆகையால் மேட்டு நீரத்தான் கிராமத்தில் உள்ள பொதுமக்கள் மிகுந்த அச்சத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். மதுரை மாவட்ட எஸ்பி தலையிட்டு உடனடியாக தாக்கியவர்களை கைது செய்து உரிய விசாரணை மேற்கொண்டு கிராமத்தில் அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என கேட்டுக்கொண்டனர்.
சார், நாங்கள் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தாலுகா மேட்டுநீர்தான் கிராமத்தில் இருக்கோம். இது வந்து ஜல்லிக்கட்டுக்காக இது பண்ணி ஜல்லிக்கட்டு நடத்தணுன்றதுக்காக ஒரு சமுதாயத்தினர் மட்டும் ரெடி பண்ணியிருந்தாங்க. அதை வந்து எங்கள் இதில் இல்லைன்றதுனால எங்கள் அய்யனார் கோயில் திருவிழாவுக்கு தான் நடக்கணும்னு சொல்லி நாங்கள் போய் அமைச்சரை பார்த்து பேசிட்டு வந்தோம். அமைச்சர் வந்து சரி நீங்கள் எப்பயும் போல வழக்கம் போல நடத்துங்கன்னு அவர் சொல்லிட்டாங்க. அதனால நான் அமைதியாக இருந்துச்சு. அந்த மோட்டிவேஷனில் அந்த ஒரு பதினஞ்சு டீம் மட்டும் சேர்ந்த டீம் இப்போ பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. வர மூணு நாளாக கையிலே தூக்க வந்து சாவடியில் கதவடைக்க வாங்கடா பண்ணுங்கடான்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதை இது பண்ணி நாங்கள் ஒரு பத்து பேர் பம் பொம்பளையெல்லாம் சேர்ந்து ஒரு பயணம் எடுத்து போய் சோழவந்தான் காவல்துறையில் சொன்னோம். அவங்க வந்து மூணு நாளாக சொல்லி எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்கலை. திரும்பி நேற்று பார்த்தீங்கன்னா எங்கள் எங்கள் இதுலேருந்து மூணு பேர் வரையில அவங்கள அந்த பதினஞ்சு பேர் தூக்கிட்டு போய் அடி அடின்னு அடித்து நொறுக்கிட்டாங்க. அடிக்கவும் ரத்தம் வந்து ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டோம். மறுநாள் காலையில் நாங்கள் எல்லாரும் சோ க ஸ்டேஷன் போகலான்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்கப்ப நீங்கள் ஸ்டேஷனுக்கா போகிறீங்கன்னு சொல்லி அவங்க அந்த பதினஞ்சு பேரும் வந்து கல் கரட்டை எடுத்துக்கிட்டு அம்மனமாக அம்மனமாக வந்து பொம்பளையிலேருந்து முத கொண்டு எல்லாரும் வந்து கல் கரட்டை ஆயுதங்களோட வந்து எல்லாருமே சரமாரியாக தாக்கினதும் இல்லாமல் கடை கிடை அங்கே இருந்த கடை வீடு எல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டாங்க. அங்கே நின்ற பைக் எல்லாமே நொறுங்கிருச்சு. விரட்டி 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 எங்க இருந்து அந்த லாஸ்ட்ல இருந்து ஸ்கூல் லாஸ்ட், எங்க ஊர்ல ஸ்கூல் இருக்கு, ஸ்கூல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி மந்த எழுதி வந்து விரட்டி விரட்டி அடிச்சு கல்லு கரட்டெல்லாம் எடுத்து பைக் அங்க இருந்த பைக்லாம் நொறுங்கி நடவடிக்கையே எடுக்கல. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஊருக்குள்ள போராடிட்டு இருக்கோம். ஒரு போலீஸ் கூட வந்து என்னன்னு கேட்கவே இல்லை சார். இப்ப வரைக்கும் பண்ணல. சாலை மறியலுக்கு எல்லாருமே வந்து பண்ணிட்டோம். இப்ப வரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல. தகவல் கொடுத்துட்டோம், தகவல் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். மூணு நாளா கொடுத்துட்டு இருக்கோம் சார். எந்த ஒரு ஆக்ஷனுமே இல்லை. அப்ப பிரச்சனை பண்ணட்டும் அடி ஆகட்டும் நடத்திட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியும். இப்ப வரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷனுமே இல்லை சார். ஜல்லிக்கட்டு அமைச்சரே சொல்லிட்டாங்க, நீங்க வழக்கம் போல பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க சார். உத்தரவு பண்ணிட்டாங்க. அந்த ஒரு காட்டத்துல பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க சார். அந்த ஒரு காட்டத்துக்காக நாங்க அய்யனார் கோயில் திருவிழாவுக்கு தான் ஜல்லிக்கட்டு நடக்கும். இவங்க திடீர்னு இடையில கிராமமே இப்போ இது பண்ணாம இவங்களா வந்து நடத்துனதுனால அது போய் எப்படி பாரம்பரியமா நடக்குமோ அதுபடி நடக்கணும்னு சொல்லி அமைச்சர்கிட்டே சொல்லியாச்சு. அமைச்சரே வந்து நீங்க எப்படி நடத்துவீங்களோ அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி உத்தரவிட்டாரு.
என் பேர் பொன்மனச்செல்வி முரளி சார்.
சார் வந்து மூணு நாளைக்கு முன்னே இருந்து அவங்க வந்து மந்தையில் வந்து இருந்துக்கிட்டு பொம்பளை பிள்ளையெல்லாம் நிற்கலாம் அசிங்க அசிங்கமாக பேசி பேசிட்டு போனாங்க சார். போகையில் சார் அந்த இது இது பண்ணியாச்சு சார். பொம்பளை ஆளுக போயிட்டு இந்த மாதிரி பேசுறாங்க வைக்கிறாங்கன்னு சொன்னாங்க சார். அதுக்கு அவங்க எதுவும் என்ன சொன்னாங்கன்னு தெரியாது சார். நான் வந்து காலில் கட்டுப்பட்டு வீட்டில் இருந்தேன் சார். நேற்று எங்கள் வீட்டுக்காரு வாடிப்பட்டிக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கையில் தூக்கி குண்டாங்கடா தூக்கி இருபது பேர் சார் அடி அடின்னு கரண்ட் பாட்டிட்டு சார் அடி அடின்னு அடிச்சு போட்டு பக்கத்தில் உள்ளவங்க கத்து நாங்கள் ஓடுறோம் சார். இங்கேருந்து ஓடினா சார் ரத்தம் பல்லு வாயெல்லாம் ரத்தம் சார். நெஞ்சு வலி வந்து இது ஒன்று சார் நடந்தது. இப்போ அதுக்கப்புறம் இப்போ நான் கால் வலி எனக்கு ஆஸ்பத்திரியில் கொண்டு புருஷன் ஆஸ்பத்திரியில் போய் ஊசியை போட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க சார்.
கால்
இப்போ ஆஸ்பத்திரிக்கு ஏற்றுறதுக்காக எங்கள் வீட்டுக்கார ஆஸ்பத்திரியில் ஏற்றுறதுக்காக நாங்கள் கோயில்கிட்ட வந்து நின்றுக்கிட்டு இருந்தோம் சார்.
அதெல்லாம்
அங்கேருந்து கம்பு கத்தி கத்தி அருவா பாட்டிலு அம்புட்டும் சார் அம்புடையும் கொண்டு வந்து வீடு பூந்து அடிச்சு சார். எல்லாரையும் மண்டையை உடச்சு செஞ்சு சார் அம்புடும் பண்ணி பைக்கு அங்கே போய் பாருங்க சார்.
பைக்கெல்லாம் நொறுக்கிட்டாங்க. பைக்
ஊரே பாருங்க சார். எங்களுக்கு பாதுகாப்பே இல்லை சார். பிள்ளைய குட்டிய வயசு பிள்ளையெல்லாம் வயசு பிள்ளையில பூரா அசிங்க அசிங்கமா பேசுறாங்க சார். அசிங்க அசிங்கமா பேசி சார். எப்போதுமே சார் ஆத்துக்கரில் நின்னுக்கிறாங்க சார்.
அமனக்கட்டை அமனக்கட்டை
நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க?
எந்த எடுக்கல சார்.
நடவடிக்கை வேணும்னா சார் நாங்க வந்திருக்கோம் சார். நாங்க நடவடிக்கை வேணுங்கிறதுக்கு மூணு நாளைக்கு முன்னே கம்ப்ளைண்ட் பொம்பளை ஆளுக போயிட்டு வந்தோம் சார். கொஞ்சம் தள்ளி நான் பேசுறேன்.
Sir complaint.